ஆங்கில உரையாடல்களில் சில வார்த்தைகள் தவறாக உச்சரிக்கப்படுகின்றன. அந்த வார்த்தைகள் அவற்றினுடைய வினைச்சொல்களிலிருந்து பெறப்பட்டவை. உதாரணம், கன்ஸ்பயர் திட்டம் தீட்டு, சதி செய், conspire, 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 conspire அப்படின்னு கிடையாது, கன்ஸ்பயர். அதிலிருந்து பெறப்பட்ட ஒரு பெயர் சொல் நவுன் என்னன்னு சொன்னால் கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்லணும். கான்ஸ்பிரசி ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகின்றேன். இங்கே 12 உதாரணங்கள் இனிமேல் வரப்போகின்றன. அந்த 12 உதாரணங்களையும் கவனமாக ஒரு தடவை உச்சரித்து பாருங்கள், சொல்லி பாருங்கள், அவ்வளோ இருந்தால் போதும். அதை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒன்று, கம்பைன், இணை, சேர். ரெண்டு பொருள்களை, ரெண்டு கம்பிகளை, ரெண்டு பேப்பர்களை, ரெண்டு பொருள்களை இணைப்பதற்கு கம்பைன் அப்படின்னு சொல்கிறோம். அதிலிருந்து பெறப்பட்ட நவுன் பெயர்ச்சொல் காம்பினேஷன். கம்பைன் அப்படின்னு சொல்லணும். அதிலிருந்து பெறப்பட்ட நவுன் பெயர் சொல்ல காம்பினேஷன் சொல்லணும். காம்பினேஷன் என்று சொல்வதற்கு போல கம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி கம்பைன் அப்படின்னு சொல்கிறது போல் காம்பைன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அடுத்தது ரெண்டாவது உதாரணம், காம்யூட் அப்படின்னு சொல்லக்கூடாது, கம்யூட் அப்படின்னு அடக்கி வாசிக்கணும். கம்யூட் தண்டனையை குறை. அதிலிருந்து பெறப்பட்ட பெயர்ச்சொல் காம்யூட்டேஷன். காம்யூட்டேஷன், டே இ இஷ் இன், காம்யூட்டேஷன், தண்டனையை குறைத்தல். மூன்றாவது உதாரணம் கம்பேர். காம்பேர் அப்படின்னு சொல்லக்கூடாது, கம்பேர், ஒப்பிடு. ரெண்டு பொருள்களை, ரெண்டு நபர்களை, ரெண்டு மனிதர்களை, ரெண்டு மரங்களை, ரெண்டு கட்டடங்களை ஒப்பிடுகிறோம். அதுக்கு கம்பேர் அப்படின்னு சொல்கிறோம். அதிலிருந்து பெறப்பட்ட அட்ஜெக்டிவ் பெயர் உரிச்சொல், நவுன் இல்லை, மேலே தலைப்பு நவுன் என்று கொடுக்கப்பட்டு இருக்குது. இருந்தாலும் இது ஒரு அட்ஜெக்டிவ். காம்பரபிள், காம்பரபிள் அப்படின்னு சொல்லணும். காம்பரபிள், கம்பேரபிள் அப்படின்னு சொல்லக்கூடாது. காம்பரபிள், காம்பரஇப் இல், காம்பரபிள் அப்படின்னு சொல்லணும். நான்காவது உதாரணம் கண்டம். கண்டம், கண்டம்னு சொல்லணும். கடைசியில் உள்ள எண்ணுக்கு உச்சரிப்பு கிடையாது. கண்டம், குற்றவாளி என கூறு, குற்றவாளி என தீர்மானி. அதிலிருந்து பெறப்பட்ட நவுன் பெயர் சொல் காண்டம்னேஷன், குற்றவாளி என கூறுதல். காண்டம்னேஷன், காண்டம்னேஷன் அப்படின்றத கண்டம்னேஷன் அப்படின்னு சொல்லக்கூடாது. கண்டம், இதில் எண்ணு உச்சரிப்பு கிடையாது. ஆனால் காண்டம்னேஷன் அப்படின்னு சொல்லும்போது அந்த எண்ணுக்கு உச்சரிப்பு உண்டு, நெய் அப்படின்னு மாறும்.
அடுத்த உதாரணம் கண்டென்ஸ், சுருக்கு, உரையவை. அதிலிருந்து பெறப்பட்ட நவுன் பெயர்ச்சொல் காண்டன்சேஷன். காண்டன்சேஷன் சுருக்குதல், உறைய வைத்தல், உறைதல். கண்டென்ஸ், காண்டன்சேஷன். ஆறாவது உதாரணம் கண்டவுன். கண்டவுன் மணிப்பழி. அதிலிருந்து பெறப்பட்ட பெயர்ச்சொல் நவுன் காண்டனேஷன். காண்டனேஷன், காண்ட அல்ல, காண்டன்னு எழுதப்பட்டிருக்கு. கண்டவ், டவ் அது சொல்லும்போது டா மாதிரி தெரியும். Condonation, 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 nation, condonation, condone, condonation. அடுத்த உதாரணம் கன்ஃபைடு. கன்ஃபைடு நம்பு, நம்பிக்கை கொள். அதிலிருந்து பெறப்பட்ட பெயர்ச்சொல் நவுன் கான்ஃபிடென்ஸ். கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு உச்சரிக்கணுமே தவிர கன்ஃபிடென்ஸ் அப்படின்னு உச்சரிக்கக்கூடாது. கன்ஃபைடு, கன்ஃபைடுன்னு உச்சரிக்கணுமே தவிர கான்ஃபைடு அப்படின்னு உச்சரிக்கக்கூடாது. கன்ஃபைடு, கான்ஃபிடென்ஸ். எட்டாவது உதாரணம் கன்ஃபர்ம், உறுதிப்படுத்து. கன்ஃபர்ம், அதிலிருந்து பெறப்பட்ட பெயர்ச்சொல் நவுன் கான்ஃபர்மேஷன், உறுதிப்படுத்துதல். கான்ஃபர்மேஷன், ஃப அப்படின்னு சொல்கிறோம். கான்ஃபர்மேஷன். கன்ஃபர்ம், கன்ஃபர்ம், FIRM, அந்த நடுவில் இருக்கிற ஆறுக்கு உச்சரிப்பு கிடையாது. கன்ஃபர்ம் அப்படின்னு சொல்லணும். கான்ஃபர்மேஷன். ஒன்பதாவது உதாரணம், எட்டாவது உதாரணமும் ஒன்பதாவது உதாரணமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. எட்டாவது உதாரணத்தில் ஃபன்னு சொல்லணும், ஒன்பதாவது உதாரணத்தில் ஃபான்னு சொல்லணும். ஃபா நீட்டி சொல்லணும். கன்ஃபார்ம், கன்ஃபார்ம் ஒத்திரு. கன்ஃபார்ம். கான்ஃபர்மேஷன், கான்ஃபர்மேஷன் ஒத்திருத்தல். கன்ஃபார்ம், கான்ஃபர்மேஷன். பத்தாவது உதாரணம் கஞ்சுவ, மன்றாடு. கஞ்சுவ, கஞ்சுவ கடைசியில் இருக்கிற ஆறுக்கு உச்சரிப்பு கிடையாது. கஞ்சுவ, காஞ்சுரேஷன். நவனா வரும்போது அந்த ஆறுக்கு உச்சரிப்பு உண்டு. பெயர் சொல்லாக வரும்போது அந்த ஆறுக்கு உச்சரிப்பு உண்டு. காஞ்சுரேஷன், காஞ்சுரேஷன் மன்றாடுதல். காஞ்சுரேஷன் மன்றாடுதல். பத்தாவது உதாரணம் கஞ்சுவ மன்றாடு. காஞ்சுரேஷன் மன்றாடுதல். கஞ்சுவ, கஞ்சுவ, காஞ்சுரேஷன். காஞ்சுரேஷன் அப்படின்னு சொல்கிறது போல் கஞ்சுரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடாது, தவறு. காஞ்சுரேஷன், ரே இ இஷ் இன், காஞ்சுரேஷன்.
11வது உதாரணம் கன்சல்ட், கலந்தாலோசி. கன்சல்ட் என்ற வார்த்தையை நம்ம அன்றாட வாழ்க்கையில் அதிகம் அதிகம் பயன்படுத்துகிறோம். அப்போ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கன்சல்ட் அப்படின்னு சொல்லணும், கான்சல்ட் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதிலிருந்து பெறப்பட்ட நவுன் பெயர்ச்சொல் கான்சல்டேஷன். கான்சல்டேஷன் கலந்து ஆலோசித்தல், கான்சல்டேஷன். 12வது உதாரணம் கன்சர்வ். கன்சர்வ் சேமித்து வை. கன்சர்வ் நடுவில் இருக்கிற ஆருக்கு உச்சரிப்பு கிடையாது. அதுவே பெயர்ச்சொல் வரும்போது, பெயர்ச்சொல்லாக வரும்போது அப்பயும் அதுக்கு அந்த ஆருக்கு உச்சரிப்பு கிடையாது. கான்சர்வேஷன், வேஇஷன், கான்சர்வேஷன். ஆருக்கு நடுவில் வர்ற ஆருக்கு இங்கே உச்சரிப்பு கிடையாது. வேர்புலேயும் உச்சரிப்பு கிடையாது, நவுன்லேயும் உச்சரிப்பு கிடையாது. கன்சர்வ் அப்படின்னு சொல்லணும், கான்சர்வ்னு சொல்லக்கூடாது. கான்சர்வேஷன் அப்படின்னு சொல்லணுமே தவிர கன்சர்வேஷன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ மறுபடியும் மேலிருந்து கீழாக combine, combination, commute, commutation, compare, comparable, condemn, condemnation, condense, condensation, condone, condonation, confide, confidence, confirm, confirmation, conform, conformation, conjure, conjuration, consult, consultation, conserve, conservation. நன்றி. தொடரும்.